அடே மவனே, ஏதோ கொடுக்குறாங்க வாடா. என்னையா பழமா? கொடுங்கய்யா கொடுங்கய்யா. என்ன அது பழமா? சாரி ஐயா, நான் ஃபாரின் சிக்கன்ஸ் இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிட்றது இல்ல. ஒன்லி இன்டர்நேஷனல் கொஷின்ஸ் தான். இதெல்லாம் எங்க டாடி பழைய சோறு பரந்தாமனுக்கே கொடுத்துருங்க. ஆஹா, அடிக்கிற வெயிலுக்கு அண்டாக்குள்ள இறங்கிருடா அழகேசா. எவன்டா அவன் முன்னாடி இறங்குறப்ப பின்னாடி தண்ணி அடிக்கிறவன்? மாவான உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஆஹா, என்ன சுகம் என்ன சுகம். தம்பி, ஐஸ் போடாம ஒரு ஜூஸ் கொண்டு வாப்பா. இந்த சுண்ணாம்பு சட்டிக்கலையும் என்ன டெஸ்ட் பண்றதே வேலையா வச்சிருக்கான். இந்த முருகேசன் மூக்குலயே முன்னொரு வித்தைய காட்டுறவன். இந்த கட்டுக்குள்ள இழுக்கிறதா கஷ்டம். அது சரி, இதே மாதிரி எங்க மாமா மாணிக்கத்திட்ட பண்ணிடாத. அவர் தொட்டுக்க சாஸ் வேணும்னு ஒன்ன பொழிஞ்சிருவாரு. ஏண்டா நான் தூங்குறதுக்கு பெட்டு கேட்டா பெட்டுக்கு துட்டு இல்லைன்னு சொல்லிட்டு புல் பிரியாணிய கட்டு கட்டில் கட்டிட்டு படுத்திருக்கியா மாவானே? இங்க நீதான்டா எனக்கு பெட்டு. சரி அண்ணனா போயிட்ட, விலகு விலகு.
அவர் ஃப்ரெண்ட் இல்லைங்க, எங்க அண்ணன்.